மனுஷனுடைய ஆவி மனுஷனுக்குரியதெல்லாம் மனுஷனுடைய ஆவிக்கு தெரியும், தேவனுடைய ஆவிக்கு தேவனுக்குரியதெல்லாம் தெரியும். அந்த தேவ ஆவியானவர் தான் தேவனை பற்றி நமக்கு வெளிப்படுத்துகிறவர். வேதம் சொல்லுகிறது, தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ளணும். இந்த ரெண்டு ரெல்மை நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபிசிக்கல் ரெல்ம்ன்றது வேற, ஸ்பிரிச்சுவல் ரெல்ம்ன்றது வேற. ஃபிசிக்கல் பீயிங்கிறது வேற, ஸ்பிரிச்சுவல் பீயிங்கிறது வேற. ஸ்பிரிச்சுவல் பீயிங் அப்படின்றது spirit and spirit communication, physical பீயிங்கிறது physical communication. எப்படி நம்ம ஒரு நபரை பார்த்தால் அவர்களை பார்க்கிறோம், அவர்கள் பேசுகிறதை கேட்கிறோம், அவர்களோடு நம்ம பேசுகிறோம். அதுபோல ஸ்பிரிட் கம்யூனிகேஷன் அப்படின்றது வந்து ஆழங்களை வெளிப்படுத்துகிற ஒருவருடைய ஆவி, ஒருவருடைய ஆவி. ஸோ இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பாருங்க, பதினைந்தாம் வசனம், ஒரு நியூ கிரியேஷன், ஒரு புது சிருஷ்டியினுடைய அடையாளம், ஒரு புது சிருஷ்டியினுடைய நிஜத்தன்மை என்னன்னா தேவனுடைய சிந்தையே நமக்குள்ள இருக்கான், கிறிஸ்துவின் சிந்தை. பிசாசனுடைய மனநிலையோ பயமோ நம்மளுக்கு இல்லை, நமக்கு கிறிஸ்துவின் சிந்தை இருக்கிறது. அப்போ ஒரு தேவ பிள்ளை நல்லா புரிஞ்சுக்கணும், ஆவியில தேவன் தம்மை வெளிப்படுத்துகிறதை புரிந்து கொள்ள பழக வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் தேவனை பற்றிய ரகசியங்களை, சத்தியங்களை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். வேதத்துல நிறைய உதாரணங்களை நம்ம பார்க்க முடியும். ஸ்பிரிச்சுவலா இது டிரான்ஸ்ஃபர் ஆகுது, இன்ஃபர்மேஷன், revelation. இதைத்தான் revelation சொல்றோம். வெளிப்பாடுனா ரிவீலிங் ட்ரூத், ரிவீல் பண்றது. ரெவலேஷன்றது இருக்கிறது ஒன்று டப்புன்னு நம்மளுக்கு அப்படியே கண்ணில் வெளிச்சம் அடித்த மாதிரி, ஒரு ஸ்பார்க் ஆன மாதிரி, அட ஆமா இத்தனை நேரம் கவனிக்காம விட்டேனே, இங்கே தான் இருந்துச்சா, இவ்வளோ தூரம் தேடிட்டு இருந்தேனே, இங்கே தான் இருந்துச்சா அப்படின்னும் போது ஒரு கண் திறக்கப்பட்ட அனுபவம் இருக்குல்ல, அதைத்தான் revelation சொல்கிறோம். நீங்கள் வழக்கமாக பைபிள் படிச்சுட்டே இருப்பீங்க, ஆனால் ஒரு வசனத்திலிருந்து ஒரு சத்தியம் உங்களுடைய மனதை தொடும்போது அதைத்தான் வெளிப்பாடு என்று சொல்லுகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல், அவர் சவுலாய் பல வருஷங்கள் சபையை துன்பப்படுத்தி நியாய நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாத்தையும் கடைபிடிச்சு அப்படி வாழ்ந்துட்டு இருந்தாலும் ஒரு நாள் இயேசு அவரை வழியிலே சந்திக்கிறார். சந்தித்து மூன்று நாட்கள் கண்கள் குருடாக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அந்த நாட்கள்ல அவர் வெளிப்பாடுகளை பெறுகிறார். யோசிச்சு பாருங்க, தேவனை பற்றி வித்தியாசமான புரிதல், தேவனை கடினமானவரா, ஸ்ட்ரிக்டானவரா, தேவனை பற்றி வேறொரு மனநிலையிலிருந்த ஒரு மனுஷன் ஆவிக்குள்ளாகிற அனுபவம் கிடைத்த உடனே ஆவியில கிடைத்த வெளிப்பாடுகள் இப்போ ஒரு மனுஷனே மாத்திருச்சு. இப்போ அந்த மனுஷன் தான் புதிய ஏற்பாட்டில் பாதிக்கும் அதிகமான நிருபங்களை எழுதுறார். பாதிக்கும் அதிகமான நிருபங்கள் மாத்திரமல்ல, தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை வெளிப்படுத்துகிறார். இந்த அறிவு அவருக்கு எங்கிருந்து வந்துச்சுன்னா, அவர் சொல்றாரு, எந்த மனுஷனும் எனக்கு போதிக்கவில்லை, எந்த மனுஷனும் எனக்கு கற்றுக் கொடுக்கவும் இல்லை, தேவனே இவைகளை எனக்கு வெளிப்படுத்தினார் என்றார்.
தேவனை பற்றிய மிக அதிகமான மேன்மையான வெளிப்பாடுகள் நமக்கு யார் மூலமாய் வருகிறது என்றால் பரிசுத்த ஆவியானவர் மூலமாகத்தான் வருகிறது. பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு தேவனுடைய ஆழங்களை விவரிக்கிறார். அவருடைய ரகசியங்கள் நமக்கு வெளிப்படுகிறது. அப்போ பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற வெளிப்பாடுகள் மூலமாக தேவனை இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் நாம் புரிந்து கொள்ள முடியும். இதுவரைக்கும் ஒரு லெவல் ஆஃப் ட்ரூத்ல நீங்க இருந்திருப்பீங்க, கர்த்தர் இப்படி, ஓகே ஆண்டவர் இப்படி. ஆனா ஆவியானவர் அதிலிருந்து அடுத்த நிலைக்கு நம்மை கொண்டு போவார்.